கருப்பசாமிக்கு நாகர்கோயிலிருந்து துபாய்க்கு சென்ற மகன். இப்போ தான் நீ சரியான உத்தரவு சரிதானே? நீ நினைச்சதும் மழை அடிக்கணும் ராசாத்தி, அது எனக்கு நல்ல பாட்டு தானடா முருகா. வறண்ட பூமிக்கு மழை வந்து பயிர்களை செழிக்க வைப்பது போல. தம்பி, உங்களுக்கு வந்து நாகர்கோயில்னு சொன்னதுனால நீங்கள் வந்து நிற்கிறீங்க, நீங்கள் இல்லை போய் உட்காருங்க. நாகர்கோயிலேருந்து துபாய்க்கு போனவங்கன்னு நான் விவரமாக நான் சொல்லியிருக்கேன். இன்னொரு கால் உடம்பு குலைச்சிட்டான். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூன்று பேர்கள் உங்கள் குடும்பத்தை ஏமாற்றி வஞ்சந்தித்துட்டாங்க. அதில் உங்களுடைய உழைப்பு பணங்கள் எல்லாம் நஷ்டமாகி இப்போ மனவேதனை அடைஞ்சு நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்க. இந்த நிலைகளிலிருந்து மீளதுக்கு எனக்கு பணம் கிடைக்கணும் கருப்பசாமி, எங்கள் கடன்களையும் தீர்க்கணும், அதுக்கு எங்களுக்கு துணை கொடுங்கன்னு நீ கேட்க வந்திருக்க. காலோன்னு சொல்லலாம். அதனால் நீ இருக்கிற இடத்துல உனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதில் உன் கடன்கள்லாம் தீரத்துக்கு வழிவகுத்து தாரேன். புதிய வீடு கட்டி இதே செந்தமிழ்நாட்டில் அருமையாக இருப்பார்.
கழுத்தில் போட்டுறதுக்கு செயின் தரேன்னு சொல்லியிருந்தாங்க போன வாட்டி வந்த நேரம்.
ஆமாம்,
அது இன்னைக்கு வர சொல்லியிருந்தாங்க.
என்ன செய்யணும்?
நேரம் தான்.
தரணுமா? இரு வாங்கி தரேன். கண்ணமுடு வெற்றி உண்டு. சரி இருங்க, பிற வாங்கிட்டு போயிருங்க. கருப்பசாமிக்கு கோயமுத்தூர்
கோயமுத்தூர் பக்தர் வாங்க, கோயமுத்தூர்.
குழந்தை வேணும்னு கேட்டு வந்தவங்க யாரும் இருக்கீங்களா கோயமுத்தூரில்? வாப்பா. முத்துக்களோ பெண்கள் அமைதி. என்ன சத்தம்? கொஞ்சமாவது அமைதியாக இருக்க வேண்டாம். யாரும் வேண்டாம். நல்ல காலில் விழலை. எல்லோ பர்னு ஒரு மாத்திரை வாங்கிட்டு வா.
கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பிளட்டெல்லாம் எடுத்து த கொஞ்சம் செக் பண்ணீங்களா?
ஏற்கனவே வந்திருக்கேன் சாமி.
இவங்களுக்கு செக் பண்ணீங்களா? சரி, என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னாங்க?
நான் வந்து கரும்பு வளர்ச்சி இருக்கு.
அந்த முட்டை வளர்ச்சி ஆயிரும்னு மேலேருந்து உத்தரவாயிடுது. வெற்றியாக்கி தந்துடுறேன், குழந்தை பாக்கியம் கிடைச்சாச்சு. கால் வந்துட்டு வரலாம்,
நான் வந்து வந்துட்டு போன அப்புறம் நின்றுச்சு சாமி. மூணு மாதம் இருந்து.
ஒன்றும் கவலைப்படாத. இன்னும் ஒரு முறை அப்படி இருக்குது, அதுக்கு பிறகு தான் அந்த குழந்தை தங்கும். கால் வந்துட்டு வா.
இந்த ஒரு முறை என் பேரை
என் பேரை வைடா, ஆனந்தமாக இருப்ப, சந்தோஷமா இரு. கருப்பசாமிக்கு வரலாம். இந்த கனியை நீ சாப்பிட்ரு, கரு தங்கும். இந்த கனியை என்னைய வச்சு பிரார்த்தனை செய், செல்வமும் பெருகும், புத்திர பாக்கியமும் கிடைக்கும். நல்லா இருக்கும். டமாட்டிய
ஸ்டோன் ஒலி வர சாமி.
அப்படியா? சரி, மாற்றுவோம். கருப்பசாமி திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள் யாருக்குண்ணே திருமணம்? உங்கள் பையனுக்கா? கால் வந்துட்டு வாங்க. அங்கே கொங்குமணி திருநாட்டில் உதித்தாயே திரு கோனியம்மன் என்ற பெயர் படைத்தாயே. கோனியம்மன் ஒரு தெய்வம் வருதா? எங்கே இருக்கு?
டவுன் ஹால் இருக்கு, டவுன் ஹால் இருக்கு.
ஆ, டவுன் ஹாலில் இருக்கு. உங்கள் எல்லையில் உள்ள பெருந்தெய்வமா? கால் வந்துட்டு வாங்க. மலைமகளே உன் கருணை வடிவம் கண்டு தண்டு மாரியம்மன் என்ற பெயர் சொன்னதும் உண்டு. இலைகளிலே வேப்பிலை கோர் புகழ் உண்டு. எங்கள் மாறி நீ தந்த பரிசென்று. உங்க பையனை கூப்பிட்டு கேட்டீங்களா?
கேட்குறேன்.
என்ன சொன்னான்?
தள்ளி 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 போகுது.
அவன் தள்ளி விட இன்னொருத்தியை தள்ளிக்கிட்டு போறான்ல, அப்படின்னு எப்படி வாங்கிட்ட ஓப்பன் பண்ணுவான்? புரியுதா? காலன்ட்டான். இப்படியெல்லாம் ஓப்பனாக பேசலாமாடா முருகா? பேசக்கூடாதுல்ல. இன்னும் அதுக்கு நம்ம எதுக்குங்கிற உட்காந்துருக்கோம்? ஓப்பனாக பேச தான் உட்காந்துருக்கோம். அப்போ தான் தப்பு செய்தவன் உணர்ந்து பார்ப்பான். ஒருத்தி வருவான் அங்கேருந்து, எனக்கு உத்தரவே வரக்கூடாது, நான் சும்மா திருநீர் மட்டும் போயிட்டு போனால் போதும்பா. எப்போ உள்ள மாலை போட்டிருக்கு, கனி கொடுத்துருக்கு, நான் சொல்லக்கூடாதுங்களை ஏம்னு கேட்டால் அப்படி ஒரு ரகசியம் இருக்குன்னு. இன்னும் ஒரு முறை காலம் சொல்லலாம்.
கேளாய் மகனே கேளொரு வார்த்தை. வரலாம். நமச்சிவாயம். சிவபெருமான் தெரியுதாரா? எங்கப்பா இருக்காரு?
கோட்டீஸ்வரன்.
சரி, ஓகே, வாங்க. பையனுடைய மனதை மாற்றி திருமணத்தை நடத்தி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? செல்வமாக ஆக்கி தரேன். இப்படி மாறிடுவான். அடுத்த வாரம் என்னை வந்து பாருங்க. கால் வந்துட்டு வரலாம். முருகா, நீ இந்த வேளை தன்னில் சேயன் என்னை மறந்தால். வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் தெய்வம் வருதா? யாருப்பா அது?
அம்மன் தெய்வம்.
ம்,
யாரு?
இறந்து போன ஒரு ஆத்மா, ஒரு பெண்ணின் ஆத்மா.
சரி சரி,
கால் வந்துட்டு வரலாம். உன் பிள்ளைக்கு கல்யாணத்தை நடத்தி வச்சா போதுமா?
நடத்தி வச்சா போதும்.
நிறைய கடன்களும் மனக்குழப்பமும் இருக்குது, அதை தீர்க்கிறது எப்படி?
கடன் இல்லைங்க.
அவன்கிட்ட கேட்டீங்களா?
கேட்கலிங்க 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 கேட்கலைங்க அவங்க.
நல்லா சொல்லுங்க. கேட்டுட்டு என்னைய பாருங்க, இருக்கு இல்லைங்கிறது பிறகு முடிவு எடுப்போம்.
சரி
இன்னொருத்தரை காலில் வந்துட்டு வாங்க. இப்படித்தான் ஒருத்தர் என்கிட்ட வந்தார். கடன்கள் இருக்க அப்படின்னு. கடனா எனக்கா? இல்லையே அப்படின்னாரு. அப்படியா? வீட்டுக்கு போயிட்டு அடுத்த வாரம் வாங்க. வீட்டுக்கு போனார். மேஜை ட்ராவெல்லாம் திறந்து பார்த்தாரு. ஒரு பத்திரம் கிடந்துச்சு உள்ள, அக்ரிமெண்ட்டு. இவர் மகன் இவனுக்கே தெரியாமல் ஐம்பதாயிரம் வாங்கி கடன் வச்சுருக்கான்.
சரி
நான் உங்களை சொல்லலை, இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்லுதேன்.
சரி,
பக்கத்தில் வரலாம். புரட்டாசியிலேருந்து கல்யாண வேலையை தொடங்கி வெற்றி அடையலாம்.
போட்டேன்.
எஸ், எல்லாம் வெற்றியாக நடக்கும், மன நிறைவாக நடக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு சார். அதே கோயமுத்தூர் காரமடை எல்லை, காரமடை காலம் சொல்லலாம். சொடியாக போனோம்னா கோடித்தனம் கையை தட்டும், அம்மா கையை தட்டும். இன்னொரு தரம் காலம் சொல்லலாம்.
வரலாம். ஏப்பா செக்கு வந்து கண்டிப்பாக ஆட்டித்தான் ஆகணும்.
சரி சார்.
ஆனால் ஆட்டுற மாடு வந்து நடக்க முடியாமல் கிடக்கு. அப்போ செக்கை என்ன செய்ய?
என்ன நீங்கள் தான் முடிவு பண்ணணும் சார்.
வேற ஒரு மாடு வச்சு ஆட்டிட வேண்டியதான்.
அதான் நீங்கள்.
காலில் வந்துட்டு வா. அதே மாதிரி உன் பணத்தை ஒருத்தன் வச்சுக்கிட்டு தர்றதுக்கு ரொம்ப முரண்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த பணத்தை நான் வாங்கி உன்னை செம்மையாக ஆக்கி தந்தால் போதுங்களா? அந்த பணத்தை நான் வாங்கி தருகிற பொழுது அவன் குடும்பத்தை சார்ந்த ஒருவருக்கு ஒரு சிறிய கண்டம் ஏற்படும். அப்படி ஒரு விதி இருக்குது. அதில் எந்த பாதகமும் இல்லாமல் காப்பாற்றி தரேன். உன் பணம் கிடைச்சாச்சு, மகிழ்ச்சியாக இருக்கலாம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. ம் சரி. அப்படியா? திருப்பூர், கோயம்புத்தூர்ல போய் உட்காருங்க. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. கணவன் மனைவி நிறைய கடன்களும் வேதனையும் அடைந்து வந்த மக்கள். நீங்கள் கடன் பட்டிருக்கீங்களா? எத்தனை கோடிக்கு பட்டிருக்கியா? கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உள்ளுக்குள்ளே விநாயகர், சிவலிங்கம் எல்லாமே இருக்கு. சரிண்ணா? இருக்கா இல்லையா? வீட்டுக்குள்ள இருக்கு. அதையெல்லாம் ஒழுங்காக நல்லா பூஜை பண்ணி வாரீங்க. இத்தனை பிரார்த்தனை செய்த பிறகும் எங்கள் கஷ்டம் தீர மாட்டுக்கே கருப்பசாமி, அதுக்கு ஒரு முடிவு வேணும். யாராவது தடை போட்டிருக்காங்களா? இல்லை எங்கள் விதியே இதுதானா? இதுக்கு என்ன விளக்கம்? அதை நீங்கள் தீர்த்து தெளிவு பண்ணி தாங்கன்னு கேட்க வந்திருக்கலாம். கால் வந்துட்டு வாங்க. வாங்க, கடத்தை தீர்த்து வெற்றியாக்கி தாரேன். வேற என்ன வேணும்? பசங்களுக்கு ஒரு பிள்ளைக்கு வேலை வாங்கி தரேன். பக்கத்தில் வா. எட்டி இருந்தனா எப்படி கிடைக்கும்? இந்தா, ஒரு பிள்ளைக்கு வேலையும் கிடைக்கும், உன் கடனும் தீரும். செம்மையாக்கி தர மகளே, நல்லா இருக்கும். புண்ணியவான், நல்லா இருப்பா. உயர்ந்த மன உடையவன், வாழ்க. கர்மசாமிக்கு அதே மாதிரி கணவன் மனைவி என்னைய விட்டுட்டு எல்லாரும் டீ குடிக்க பக்கத்தில் உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நீங்கள் தொழிலுக்காக வைத்திருந்த இடம் கொஞ்சம் இழப்பாயிடுது. ஆனால் இப்போ கடன் பட்டிருக்கக்கூடிய காரணத்தால் இந்த கடனை தீர்க்கிறதுக்கு ஒரு சொத்து கைவிட்டு போய் தான் நடக்கணுங்கிற விதி வந்தாச்சு. அதை எந்த தடையும் இல்லாமல் ஆக்கித்தாரேன், கடனை தீர்த்துத்தாரேன். உன்னுடைய உடல்நிலைக்குள்ள ஒன்றும் இல்லை, மனநிலைகளுடைய அதிர்ச்சியால் அந்த வலி வேதனை இருக்கிறது. ஆகையினால் அது மனதின் வலியை தவிர உடலின் வலி அல்ல. நல்லா இரு மகளே, இந்தா செல்வமாறு. கருப்பசாமிக்கு கல்யாணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? கால் வந்துட்டு வரலாம். திருநெல்வேலி சீமையில தம்பி நல்ல காலில் விழலையே வரலாம். சாமி, முன்னோர்கள் செய்த பாவமோ யார் செய்த தோஷமோ எது இருந்தாலும் அதெல்லாம் நீக்கிட்டு எனக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சு குடும்பத்தோட வாழறதுக்கும் ஒரு தொழிலையும் அமைச்சு தந்திருப்பான்னு கேட்குறேன். உண்மை தானே? கால் வந்துட்டு வா. இந்தாடா, புரட்டாசிக்கு பின் உனக்கு கல்யாண வாழ்க்கை தொடங்கும். இனமெச்ச உன் கல்யாணம் நடக்கும். வெற்றியாக்கி தாரேன். நல்லா
சாமி, அது வீடை நம்ம கொஞ்சம் சேல்ஸ் பண்ணணும்.
வெற்றியாக்கி தாரேன். பணம் தந்திருக்கனே, அசத்து போ. கருப்பசாமிக்கு அதே திருப்பூர் என் பிள்ளைய நல்லாக்கி கொடுன்னு கேட்டு வந்தவங்க. இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வாங்க. வாடாங்க. அப்பா என்ன செய்து உனக்கு? என்ன பேர்? ஆ,
அத்வித் நிதின். அத்வித் நிதின்.
புரியும்படியாக ஒரு பேரை வச்சுருக்க கூடாதா?
நீச்சுமார் நீச்சுமார். இவனுடைய பிரெயினை பற்றி தான் உனக்கு ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க இல்லையா?
கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த இதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆனால் அவனுக்கு மன வளர்ச்சியும் ஃபீலிங்ஸ் சம்மந்தமான வளர்ச்சியும் இருக்குது. அப்பப்போ ஸ்ட்ரெஸ் ஆகும் பொழுதெல்லாம் நரம்பு பாதிக்கப்படுது. அதுதான் இதுக்கு காரணம். அதை நிறுத்தி நான் தெளிவாக்கி தந்திருந்தேன். இன்னும் மூன்று முறை நீங்கள் என்னையை சந்திக்கணும். என்ன?
எனக்கு தொழில் கேட்கணும்.
ஆமாப்பா, வெற்றியாக்கி தரேன். இந்தா நல்லாயிரும். பக்கத்தில் வாங்க,
அப்போ வந்து சரி.
ஜெயிச்சு தரேன். புண்ணியமாக இருமா. வாடாங்க. ம், இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க, நில்லுங்க.